இன்னர் வீல் கிளப் ஆஃப் Tirunelveli மற்றும் இன்னர்வீல் டிஸ்ட்ரிக்ட் முன்னூத்தி இருபத்தி ஒன்று இணைந்து நெல்லையில் நடத்திய கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் விழிப்புணர்வு பேரணி. திருச்சி தொடங்கி ஆலப்புழா வரை இருக்கக்கூடிய இன்னர்வீல் டிஸ்ட்ரிக்ட் முன்னூற்று இருபத்தி ஒன்றை சேர்ந்த பெண் சமூக ஆர்வலர்கள் இணைந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பாளையங்கோட்டை மரியா கேண்டீன் பகுதியிலிருந்து பேரணியாக தொடங்கி விழிப்புணர்வு வாசகங்களை ஏந்தியபடி பெண் சமூக ஆர்வலர்கள் நடை பயணமாகவும் வாகன பயணமாகவும் பொதுமக்கள் இருக்கும் சாலைகள் வழியாக சென்று பாளை அரசு சித்த மருத்துவமனை எதிரில் உள்ள மைதானத்தில் விழிப்புணர்வு பேரணியை நிறைவு செய்தனர். முன்னதாக இந்த நிகழ்ச்சியை பாளையங்கோட்டை போக்குவரத்து காவல்துறை உதவி ஆய்வாளர் சுரேஷ் தொடங்கி வைத்தார். உலக அளவில் இன்னர்வீல் கிளப் சார்பில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் விழிப்புணர்வு சம்பந்தமாக பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக அந்த அமைப்பின் தேசிய தலைவர் சுனிதா ஜெயின், முன்னாள் மாவட்ட தலைவர் அமுதா ராஜேந்திரன், மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்கள் அனிதா நடராஜன், கீதா ரமேஷ், சுமதி காந்தி, முன்னாள் தலைவர் பவித்ரா கோபிநாத், பாரதி ரதி, தலைவர் பரிமளா பரமசிவன், செயலாளர் சரஸ்வதி சிவக்குமார் ஆகியோர் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இன்னர்வீல் கிளப் பெண் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். பேரணி நிறைவு செய்யப்பட்ட இடத்தில் நடந்த நிகழ்வில் நேரு யுவகேந்திரா தென்காசி மற்றும் நெல்லை மாவட்ட ஆலோசனை குழு உறுப்பினர் மதார் மைதீன் மற்றும் பல்வேறு சமூக ஆர்வலர்களும் கலந்து கொண்டு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் எந்த அளவுக்கு பெண் சமூகத்திற்கு உலகிற்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது என்பதை பற்றி விழிப்புணர்வு உரை நிகழ்த்தினார். விழிப்புணர்வு பேரணியில் கொக்கிரகுளம் அருணா கார்டியா கேர் ஊழியர்களும் கலந்து கொண்டு விழிப்புணர்வு நடைப்பயணம் மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து இன்று மாலை Tirunelveli சங்கர் நகர் பகுதியில் அமைந்துள்ள அமோகா பேலஸில் இன்னர்வீல் கிளப் டிஸ்ட்ரிக்ட் முன்னூற்று இருபத்தி ஒன்று சார்பில் பெண்கள் மாநாடு நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இன்னர்வீல் கிளப் டிஸ்ட்ரிக்ட் முன்னூற்று இருபத்தி ஒன்றுடைய மாவட்ட சேர்மன் முனைவர் சொர்ணலதா அருணாச்சலம் அவர்கள் தலைமையில் அமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து செய்திருந்தனர்.